Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi Saravana YouTube channel. இன்றைக்கி வீடியோவில் கோவிலுக்கு போனோம் அப்படின்னா ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி ஏன் வருது, கோவிலில் இருக்கிற சிலைகளுக்கு அபிஷேகம் பண்ணுறது எதனால், அது மட்டும் இல்லை அசைவம் சாப்பிட்டா ஏன் கோவிலுக்கு போகக்கூடாது, இதை பற்றி தான் கொஞ்சம் டீட்டெயில்டாக இன்றைக்கி வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோங்க. நம்ம வீட்டில் சிலை வச்சுருந்தோம் அப்படின்னா அதுக்கு வந்து வாரத்துக்கு ஒரு தரம் அபிஷேகம் பண்ணணும். வாரத்துக்கு ஒரு தரம் பண்ண முடியலையா, 15 நாளைக்கு ஒரு தரம் பண்ண முடியும். அது கூட பண்ண முடியல அப்படின்ற பட்சத்தில் மாதத்துக்கு ஒரு தரமாவது வீட்டில் இருக்கிற சிலைகளுக்கு அபிஷேகம் பண்ணணும். அதனால தான் வீட்டில் சிலைகள் எப்பவுமே வீட்டில் இருக்கிற குடும்ப தலைவரோட கட்டை விரலுக்கு கீழே இருக்கணும். அதாவது 5 இன்ச்சுக்குள்ளே தான் வீட்டில் சிலை வழிபாடு செய்யணும். சிலை வழிபாடு செய்யணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டா அதுக்கான நேரத்தை நம்ம கண்டிப்பாக ஒதுக்கியே ஆகணும். பெரும்பாலுமே நம்மளுடைய முன்னோர்கள் வந்து சிலை வழிபாடை வீட்டில் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்கிறதுக்கு இதுதான் காரணம். அபிஷேகம் பண்ணணும், அதுக்கு நெய்வேத்தியம் வைக்கணும். இப்போ இருக்கிற சூழ்நிலையில் இது வந்து ரொம்ப ஸ்பீடான காலம் மாதிரிங்க. கட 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 கடன்னு ஓடிக்கிட்டே இருக்கிறோம். இந்த காலத்தில் நமக்கு நின்று நிதானமாக இதெல்லாம் செய்ய முடியாது அப்படின்ற பட்சத்தில் தான் வீட்டில் சிலை வழிபாடு வேணாம், தீப வழிபாடு இல்லை வந்து படம் வச்சு வழிபாடு செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நிறைய பேருக்கு சிலை வழிபாடு செய்கிறது ரொம்ப ஆசைப்பட்டு எல்லாரும் வாங்கி வச்சு வழிபாடு செய்கிறாங்க. அதுக்கு நேரம் ஒதுக்கி செய்ய முடியும் அப்படின்றவங்க மட்டும்தான் சிலை வழிபாடு வீட்டில் செய்யணுங்க. இப்போ கோவிலில் வந்து தினமுமே அபிஷேகம் பண்ணுது, 6 கால பூஜை நடக்குது, 3 கால பூஜை, 2 கால பூஜை, இந்த மாதிரி தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்குது. இது நடக்க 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 என்ன நடக்கும் அப்படின்னா நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி அந்த கோயிலுக்கு ஃபுல்லாகவே இருக்குங்க. நம்ம வெளியே நிறைய கஷ்டங்கள், டென்ஷன் இதெல்லாமே இருக்கும். ஆனால் கோவிலுக்குள்ளே போயிட்டோம் அப்படின்னா அந்த ஒரு செகண்ட் வந்து நமக்கு எல்லாமே போயிட்டும் நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி நம்மளால் உணர முடியுங்க. சாமியே இல்லை அப்படின்றவங்க கூட ஒரு தரம் கோவிலுக்கு போங்க, கருவறைக்கு முன்னாடி போய் நில்லுங்க. கண்டிப்பாக ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியை உங்களால் உணர முடியும். நீங்கள் வந்து உண்மையாக சொன்னீங்கன்னா அதை மறுக்கவே முடியாது. யாராவது சாமியே இல்லை அப்படின்றவங்க இந்த ஒரு முயற்சி செஞ்சு பாருங்கள். அந்த மாதிரி முயற்சி செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு என்ன நடந்தது அப்படின்றத கண்டிப்பாக என்னோட கமெண்ட்ல ஷேர் பண்ணிக்கோங்க. கருவறையில் கற்சிலையாக காட்சி தரும் மூலவர் திருமேனி வந்து பிரபஞ்ச சக்திகளை எல்லாம் ஒருங்கே ஈர்த்து அதை வந்து கோவில் ஃபுல்லாக பரவ செய்துங்க. அந்த ஆற்றலானது அபிஷேகம் செய்யறதுனால பல மடங்கு அதிகரிக்குது. இதுதாங்க உண்மையான காரணம். இப்போ உதாரணத்துக்கு வீடுன்னு எடுத்துக்கிறோன்னு வச்சுக்கோங்களேன். பெட்ரூம் இங்கே தான் இருக்கணும், கிச்சன் இங்கே தான் இருக்கணும், பூஜை அறை இங்கே தான் இருக்கணும்னு பார்த்து பார்த்து நம்ம செய்கிறோம். ஏன்னா அந்தந்த இடத்துல அதாவது இருந்தால் தான். இப்போ வந்து கிச்சன் வந்து அக்னி மூலையில் தான் இருக்கணும் அப்படின்றது ஒரு வழிமுறை இருக்குது. அதே போல் பூஜை அறையானது வந்து கிழக்கு திசை நோக்கி இருக்கணும், அப்படி இல்லைன்னா வடக்கு திசை நோக்கி இருக்கணும். ஏன்னா அந்த இடத்துல தான் வந்து பிரபஞ்ச ஆற்றல் நிறைஞ்சிருக்கும். அந்த இடத்துல தீபம் ஏற்றி மந்திரம் சொல்லும்போது அங்கே வந்து ஒரு தெய்வீக சக்தி வரும் அப்படின்றதுனால தாங்க இந்த மாதிரிலாம் நம்ம செய்யறது. ஒரு வீடு கட்டுறதுக்கே இந்த மாதிரி பிளான் பண்ணுறோம் அப்படின்னா, ஒரு கோவில் கட்டணும் அப்படின்னா எந்த அளவுக்கு பிளான் பண்ணுவாங்க? நினச்ச மாத்திரத்தில் யாராலையுமே கோவில் கட்ட முடியாதுங்க. கோவிலோட பிரபஞ்ச சக்தி எங்கே ஒருங்கிணைச்சு வருது அப்படின்னு பார்த்து கோவில் கட்ட ஆரம்பிப்பாங்களாம். அதுவும் குறிப்பாக கருவறை வைக்கிறதுல வந்து நிறைய விஷயங்கள் யோசனை பண்ணி தாங்க செய்வாங்களாம். ஏன்னா நம்ம 4 திசையில் இருக்கிற அந்த பிரபஞ்ச சக்தி எந்த இடத்துல ஒருங்கிணைக்குதோ அந்த இடத்துல தான் கருவறை வைப்பாங்களாம். ஏன்னா அந்த கருவறை அங்கே வைக்கும்போது தான் அந்த பிரபஞ்ச பேராற்றல் ப்ளஸ் வந்து நாம் வைக்கிற அந்த சுவாமி சிலைகள், நம்ம சுவாமி சிலைகளை சும்மா அப்படியே எடுத்துமே வச்சுறது கிடையாதுங்க. ஒரு சிலை வைக்கிறோம் கோவில் அப்படின்னா 48 நாள் அதை வந்து தண்ணிக்குள்ளே வைக்கிறது, நவதானியத்திற்குள்ளே வைக்கிறது, அதுக்கப்புறமா வந்து அரிசிக்குள்ளே வைக்கிறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பண்ணி அதுக்கு வந்து மந்திரங்கள் சொல்லி அவங்கள நல்லா உருவேற்றி நம்ம கருவறையில் வைக்கிறதுக்கு முன்னாடியுமே அதுக்கு வந்து எந்திர தகடுகள், மந்திரங்கள் இதெல்லாம் சொல்லி நல்லா ஒரு பவர்ஃபுல்லான ஒரு சாதாரணமாக இருக்கிற ஒரு கற்சிலையை உயிர்ப்பு தன்மையோடு தான் நம்ம வந்து கருவறைக்குள்ளே போய் வைப்பாங்க. கருவறைக்குள்ளே வச்சுட்டு 48 நாட்கள் மண்டல பூஜை அப்படின்னு பண்ணுவாங்க. தினம் அபிஷேகம், தினம் நெய்வேத்தியம், தினம் மந்திரங்கள் சொல்லி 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 நல்லா உருவேத்திடுவாங்க. அது வந்து ஃபுல்லாக வந்து ஒரு பவரான ஒரு பிரபஞ்ச சக்தியோட அந்த சிலை அங்கே இருக்கும். அந்த சிலைக்கு இன்னுமே பவர் ஏற்றணும் அப்படின்னா அதுக்கு வந்து சார்ஜ் பண்ணணும். அந்த மாதிரியான ஒரு விஷயந்தான் இந்த அபிஷேகம். இப்போ வந்து உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் எதுக்காக அபிஷேகம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி. கோவிலில் இவ்வளோ ப்ராப்பராக நம்ம செய்கிறோம், வீட்டில் இந்த மாதிரி ப்ராப்பராக நம்மளால் செய்ய முடியுமானா அது கொஞ்சம் கஷ்டம்தாங்க. ஏன்னா அதனால தான் சொல்கிறது, சிலையை வந்து சின்னதாக வச்சுக்கிட்டோம் அப்படின்னா அதுக்கு உயிர்ப்பு சக்தி கம்மியாக இருக்கும், அந்த ஆற்றல் கம்மியாக இருக்கும். கோவில் அளவுக்கு நம்ம வீட்டில் செய்ய முடியுமா? தினமுமே செய்ய முடியாது. கோவில் வந்து ஒரு சுத்தமான இடம், வீடு அப்படின்றது கிடையாதுங்க. நிறைய பேர் நம்ம புழங்குறது, வர்றது, போகிறது, நிறைய பேர் வீட்டுக்கு வருவாங்க, மாதவிடாய் காலம் வரும், இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் இருக்கும். வீட்டில் வந்து நம்ம அசைவம் சமைப்போம், இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருக்குது அப்படின்றதுனால தான் சின்னதாக வைக்கணும் அப்படின்னு சொல்கிறது. அதுக்கு வந்து உயிர்ப்பு தன்மை கம்மியாக இருக்கும். இருந்தாலுமே ஒரு சிலை அப்படின்னு வீட்டில் வச்சிட்டோம் அப்படின்னா அது கண்டிப்பாக உயிர்ப்பு தன்மை வருங்க. சிலர் என்ன பண்ணுவாங்க, சிலை ஆசைப்பட்டு சிலை வாங்கி வந்து வச்சிருவாங்க. ஒரு 10 நாள் தொடர்ந்து அதுக்கு அபிஷேகம் பண்ணுறது, தினமும் நெய்வேத்தியம் வைக்கிறது, மந்திரங்கள் சொல்றதெல்லாம் செய்வாங்க. நாளாக நாளாக அதை கம்மி பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் நாள் ஆயிடுச்சுன்னா அதை கணக்கிலே வச்சுக்க மாட்டாங்க. அந்த மாதிரி செய்கிறது ரொம்ப தப்பு. ஒரு உயிரை வீட்டுக்கு கூட்டின்னு வந்துட்டு அதை நல்லா கொஞ்ச நாள் கவனிச்சுட்டு அதை அப்படியே விட்டுட்டோம் அப்படின்னா அது நமக்கு பாவம் தானே தவிர்த்து அதனால எந்த ஒரு புண்ணிய பலனும் நமக்கு கிடைக்காது. நம்ம தேடி ஒரு உயிருள்ள ஜீவன் வந்துருச்சு, அதை சரியாக நம்ம கவனிக்கணும். கடவுளுக்கு நாம செய்கிற ஆராதனைகளில் 16 வகை உபச்சாரங்கள் ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதில் ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படின்னா இந்த அபிஷேகம் தாங்க. இந்த அபிஷேகம் ரொம்ப ரொம்ப ஆற்றல் மிகுந்ததாக சொல்லப்படுதுங்க. தமிழில் வந்து திருமுழுக்கு அப்படின்னு சொல்லப்படுகிற அபிஷேகத்திற்கு நம்மளுடைய முன்னோர்கள் வந்து 26 வகை பொருட்களை கொண்டு அபிஷேகத்துக்கு பயன்படுத்தினாங்க. காலப்போக்கில் அது 18 ஆச்சு. இப்போ வந்து 12 வகை பொருட்களால் தான் எல்லா கோவிலில் வந்து அபிஷேகம் செய்கிறாங்க.
அபிஷேக பொருட்கள் அப்படின்னா எள்ளெண்ணெய், பஞ்சகவ்யம், பஞ்சாமிர்தம், நெய், பால், தயிர், தேன், கரும்புச்சாறு, பழரசம், இளநீர், சந்தனம், சுத்தமான தண்ணி போன்ற வரிசையில் அபிஷேகத்துக்கு பயன்படுத்தும் வழக்கம் பெரும்பாலான கோவிலில் இருக்குங்க. இந்த ஒவ்வொரு அபிஷேகத்துக்குமே ஒவ்வொரு பலன் இருக்குங்க. சிலைகளுக்கு ஏன் இப்படி விதவிதமான பொருட்களால் அபிஷேகம் செய்யணும்? அதுக்கு முக்கிய காரணம் ஒரு கோவிலோட மூலவர் சிலை எந்த அளவுக்கு அருள் ஆற்றலை வெளிப்படுத்துவதாக அமையுது அப்படின்றதும், அந்த சிலைக்கு செய்யப்படும் அபிஷேகம் பொருட்களோட எண்ணிக்கையும் அளவையும் அது செய்யப்படும் சிறப்பையும் பொறுத்தே அமையும் அப்படின்னு சொல்லப்படுது. இன்றைய விஞ்ஞான அடிப்படையில சொல்றதுனால உயர்வான மின்கலனில ஆற்றல் சேமித்து வைக்கப்பட்டாலும் உரிய காலகட்டத்தில் அதுக்கு சார்ஜ் செய்யறது ரொம்ப ரொம்ப முக்கியம் இல்லையா? அப்படிதாங்க இறை அருளை மந்திர எந்திர ஸ்தாபனங்கள் மூலம் சிலா ரூபத்துல இருத்திடும் போது அந்த ஆற்றலை நிலைநிற்க செய்யவும் அதிகரிக்க செய்யவும் அபிஷேகம் ரொம்ப ரொம்ப முக்கியமாகுதுங்க. இந்த உண்மையை வந்து சங்க காலத்துக்கு முன்னாடியே நம்மளுடைய மூதாதையர்கள் வந்து கண்டுபிடிச்சிட்டாங்க. அதனாலதான் கோவில்கள்ல மூலவர் சிலைக்கு அபிஷேகம் நடத்தப்படுவதற்கு அவங்க ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்தாங்க. அதோட அபிஷேக பொருட்கள் தடையில்லாம கிடைக்க கைங்கரியம் செய்வதற்காக தான் வசதியா கோவில் வந்து சொத்தாக நிலங்களை எழுதி வச்சாங்க. கோவிலுக்கு வந்து நிறைய சொத்துக்களை வந்து அங்க இருக்கிற மிராசுதாரர்கள் வந்து கோவிலுக்கு இந்த நிலம் அப்படின்னு எழுதி வச்சுட்டாங்க. அது யாராவது பயிர் செஞ்சாங்க அப்படின்னா அதுல வர வருமானத்தை கோவிலுக்கு கொடுக்கணும். அதை வச்சு தங்கு தடை இல்லாம இந்த அபிஷேகம் ஆராதனை எல்லாம் செய்யணும் அப்படின்றதுக்காக தான் எழுதி வச்சாங்க. அபிஷேகங்கள்ல பல வகைகள் இருந்தால மகா அபிஷேகம், அன்னாபிஷேகம், சங்காபிஷேகம் இது ரொம்ப இந்த மூணுமே ரொம்ப ரொம்ப சிறந்ததாக சொல்லப்படுதுங்க. அதே போல எந்த வகை அபிஷேகம் செஞ்சாலும் அதை வந்து ஒரு நாழிகை, அதாவது 24 நிமிஷங்கள் செய்யணும் அப்படின்னு ஆகம விதிகளை சொல்லப்பட்டிருக்குங்க. ஆனா சில கோவில்ல வந்து அதோட நடைமுறை வழக்கப்படி 2 நாழிகை அளவுக்கு 48 நிமிஷங்கள் அபிஷேகம் செய்யப்படுறதும் உண்டு. இது ஒவ்வொரு கோவிலுக்கும் உரிய சிலை பிரதிஷ்டை பந்தன விதிகளை ஒட்டி மாறுபடுவதும் உண்டுங்க. முன்னாடி காலத்துல மூல விக்கிரகத்துக்கு நடத்தப்படும் அபிஷேகங்களுக்குள்ள சந்தனம், விபூதி, கலச அபிஷேகம் இதை தவிர மற்ற அபிஷேகங்களை பக்தர்கள் யாரும் பார்க்க அனுமதிக்க மாட்டாங்க. ஆகம விதிப்படி இவை தவிர மற்ற எந்த அபிஷேகத்தையும் பக்தர்கள் பார்க்கக்கூடாது. அப்படி இருந்தாலுமே பல கோவில்ல எல்லா அபிஷேகத்தையும் பக்தர்கள் வந்து காண அனுமதிக்கப்படுறாங்க. கருவறையில கற்சிலையாக காட்சி தர மூலவர் திருமேனி வந்து பிரபஞ்ச சக்திகளை எல்லாம் ஒருங்கே ஈர்த்து அதை கோவில் ஃபுல்லா பரவ செய்துங்க. அந்த ஆற்றலானது அபிஷேகம் செய்யறதுனால பல மடங்கு அதிகரிக்குது. நம்மளுடைய முன்னோர்கள் வந்து பல்லாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே இதை கண்டுபிடிச்சிட்டாங்க. ஆனா இப்பய விஞ்ஞானிகள் வந்து இப்பதான் சமீபத்துல கண்டுபிடிச்சு அதை ஒத்துக்கிட்டும் இருக்கிறாங்க. பழமையான கோவிலில் இருக்கிற மூலவர் சிலைகளோட பீடத்துல அரிய மூலிகைகளும் ஆற்றல் வாய்ந்த மந்திர தகடு, எந்திரம் இதெல்லாம் பதிக்கப்பட்டிருக்கும். இந்த எந்திரமும் மூலிகைகளும் வெளிப்படுத்தும் ஆற்றலும் அபிஷேக தீர்த்தல கலக்குங்க. அதனாலதான் அதை தலையில தெளிச்சுக்கிட்டாலும் கொஞ்சம் நாம சாப்பிட்டாலுமே நமக்கு நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்குது, புத்துணர்ச்சி கிடைக்குது. தயிர், பால், சந்தனம், தண்ணீர் இதெல்லாம் அபிஷேகம் செய்யும் போது மூலவர் சிலையில அதிக அளவுல ஆற்றலை கடத்துற திறன் வந்து ஏற்படுமாங்க.
அபிஷேகம் செய்ய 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 கருவறையில உள்ள காற்று மண்டலத்துல எலக்ட்ரான்கள், அதாவது எதிர் மின்னூட்டியோட அளவும் அதிகரிப்பதை வந்து அறிவியல் சோதனைகள் மூலம் கண்டறிஞ்சிருக்காங்க இப்பய விஞ்ஞானிகள். அபிஷேகம் காரணமா கருவறையில இருக்கிற காத்துல ஈரப்பதம் அதிகமா இருக்கும். ஈரப்பதத்துல ஒளியோட வேகம் அதிகமா இருக்கும். அதனாலதான் அபிஷேகம் போதும் தீபம் காட்டும் போதும் கருவறை காற்று மண்டலம் வந்து அயனியாக்கப்பட்ட மூலக்கூறுகளோட வெளியில் வருவதாகவும் அது கோவில் ஃபுல்லா பரவி பக்தர்களோட மனசுல பக்தி உணர்வினையும் பாசிட்டிவ் எனர்ஜியும் அதிகரிப்பதாக சொல்லப்படுதுங்க. அபிஷேகத்தின் போது சொல்லப்படுகிற மந்திர ஒளி சிலை மீது பட்டு நேர் அயனியாக வெளிப்படுதுங்க. நேர் அயனியை சிவமாகவும் எதிர் அயனியை சக்தியாகவும் நம்மளுடைய முன்னோர்கள் உருவகப்படுத்தி அபிஷேகம் செய்யும் போது சிவசக்தி ஐக்கிய பாவ திருவிளையாடல் நடப்பதாக வரையறுத்திருக்கிறாங்க. அந்த ஆற்றல் சேமிக்கப்பட வேண்டும் அப்படின்றதுக்காக தான் கருவறையிலிருந்து கோமுகம் வழியா அபிஷேக பொருட்கள் வந்து நேரா கோவில் திருக்குளத்தை சென்றடைய வழிவகை செஞ்சிருந்தாங்க. பொதுவா பாலாபிஷேகம் செய்யறத பெரும்பாலான பக்தர்கள் விரும்பி செய்யறதுண்டு. அதனாலதான் எல்லா கடவுளுக்கும் பாலாபிஷேகம் அடிக்கடி நடக்குங்க. பாலாபிஷேகம் குறிப்பா பிரதோஷ காலத்துல நந்திக்கு செய்யப்படும் போது அது ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததாக சொல்லப்படுதுங்க. அதே போல முருகருக்கு திருநீர், பால், பஞ்சாமிர்தம் போன்றவற்றால் அபிஷேகம் செய்யும் போது அளவு கடந்த ஆற்றல் வெளிப்படுங்க. அதன் காரணமா பக்தர்கள் வாழ்க்கையில செழுமையும் நலமும் நிறையுங்க. ஆண்டவனோட அருளாற்றலை அதிகரிக்க செய்யக்கூடிய அற்புதமான செயலைன்னா அது அபிஷேகங்க. உங்களால முடியும் போதெல்லாம் அபிஷேக நேரத்துல கோவிலுக்கு போங்க. நீங்க நேரடியா அபிஷேகத்தை தரிசிக்கணும் அப்படின்றது கூட இல்லைங்க. அந்த அபிஷேக நேரத்துல கோவில்ல இருந்தாலே போதுங்க, நம்ம வாழ்க்கையில கோடி கோடி நன்மைகள் சேருங்க. நம்மளால முடியும் அப்படின்னா அபிஷேகத்துக்கு ஏதாவது பொருள் வாங்கி கொடுக்கலாம். என்னால் பொருளெல்லாம் வாங்கி கொடுக்க முடியல, ஒரு கவலையும் இல்லை. அபிஷேகம் பண்ணும்போது கோவிலுக்குள்ள இருங்க. நீங்க நேரடியாக சுவாமியை பார்க்கணுன்ற அவசியம் கூட கிடையாதுங்க. அந்த கோவிலுக்குள்ள நம்ம இருந்தாலே போதும், நம்மளோட உடம்பு மனசு எல்லாமே வந்து ஒரு நல்ல பாசிட்டிவ் எனர்ஜியால நிறைஞ்சிருக்குங்க. இப்ப தெரிஞ்சிருக்கும் கோவில்ல ஏன் அபிஷேகம் நடத்தப்படுவது, அதுக்கான காரணங்கள் என்ன அப்படின்றத ரொம்ப தெளிவாக உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டதுல ரொம்ப சந்தோஷம். அதே போல நிறைய பேரோட டவுட் இது, அசைவம் சாப்பிட்டா கோவிலுக்கு போகலாமா? அசைவம் சாப்பிட்டா வீட்டில் பூஜை பண்ணலாமா? ஒருவேளை அசைவம் சாப்பிட்டுட்ட கோவிலுக்கு போகணும், என்ன செய்யலாம் அப்படின்ற சந்தேகம் நிறைய பேருக்கு இருக்குங்க. அதையும் தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்மளுடைய சாப்பாட்டுக்கும் நம்மளுடைய மனசுக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்குங்க. உதாரணத்துக்கு தயிர் அதிகமாக சாப்பிட்டோம் அப்படின்னா சிலருக்கு தூக்கம் வர்றது போல இருக்கும். அதே போல் காரம் அதிகம் சாப்பிட்டா கோபம் வர்றது போல இருக்குங்க. இப்போ எங்கள் வீட்டிலலாம் என்ன சொல்லுவாங்க, பொங்கல் செஞ்சேன் அப்படின்னா இது வந்து தூக்க மாத்திரை, தூக்க மாத்திரை காலையிலேயே செஞ்சுட்டே இது சாப்பிட்டாலே மந்தமாக இருக்குமே அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல தான் அசைவ உணவுகளை சாப்பிடும் போதும் அந்த மந்த நிலையை ஏற்படுத்திடுங்க. உடல் மட்டுமல்ல மனமும் சுத்தமாக இருக்கணும். கோவிலுக்கு போகும்போது மனம் உடம்பு சுத்தமாக இருக்கணும். மனசளவில் மந்தத்தன்மையை வச்சுக்கிட்டு கோவிலுக்கு போனோம் அப்படின்னா அங்கே இருக்கிற சக்திகளை நம்மளால உணர முடியாது. ஏன்னா அசைவ உணவுகள் வந்து சூட்சும சக்தியை உணரும் ஆற்றலை குறைச்சிருமாங்க. அதனால தான் எளிய உணவுகளை, அதாவது சீக்கிரமா ஜீரணமாகக்கூடிய உணவுகளை சாப்பிட்டு கோயிலுக்கு போகணும்னு சொல்லுவாங்க. இன்னும் சொல்லப்போனால் வெறும் வயிற்றோட கோவிலுக்கு போனால் இன்னுமே அங்கே இருக்கிற சக்தியை நம்மளால ஈஸியாக உணர முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு இன்னொரு காரணமும் சொல்லப்படுதுங்க. இரக்க குணம் நிறைஞ்ச இடத்துல நிச்சயமா பக்தி இருக்கும். பக்தி இருக்கிற இடத்துல கடவுளும் இருப்பார். அப்படின்றதுனால அசைவம் சாப்பிட்டுட்டு கோவிலுக்கு போகக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க.
ஒருவேளை அசைவ உணவை சாப்பிட்ட பிறகு கோவிலுக்கு போக வேண்டிய நிலைமை ஏற்பட்டுச்சு அப்படின்னா சாப்பிட்டு 3 அல்லது 4 மணி நேரத்துக்கு பின்னாடி தலைக்கு குளிச்சுட்டு கோவிலுக்கு போகிறது நல்லது. இப்போ வந்து முனீஸ்வரன், சுடலை மாடன் போன்ற அசைவ உணவு படையல்களை ஏற்கின்ற கிராம தெய்வங்கள், காவல் தெய்வங்கள் இருக்கும் கோவிலுக்கு அசைவ உணவை சாப்பிட்டு போறதுனால எந்த ஒரு பாதகமும் இல்லைங்க. அதே போல் நம்ம வீட்டு பூஜை அறையில் அசைவம் சாப்பிட்டு விளக்கேற்றலாமா அப்படின்னா உங்கள் குலதெய்வம் முனீஸ்வரனாக இருக்குது, அதாவது அசைவம் சாப்பிட்ற சாமியாக இருக்குது அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் வந்து முகம், கால், கைகள்லாம் கழுவிட்டு தீபம் ஏற்றலாமா அப்படின்னு சொல்லப்படுது. ஒரு சிலருக்கு வந்து சைவ சாமி வந்து குலதெய்வமாக இருக்கும் அப்படின்ற பட்சத்தில் மறுநாள் எழுந்து குளிச்சுட்டு வீடெல்லாம் தொடச்சிட்டு தான் விளக்கேற்றணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் அசைவம் சாப்பிட்டுட்டு பக்தி புத்தகங்களே நம்ம படிக்கக்கூடாதுங்க. பகவத்கீதையாக இருக்கலாம், இல்லை வந்து கந்த புராணம், இந்த மாதிரி எந்த ஒரு புத்தகத்தையும் நம்ம படிக்கக்கூடாது. அது படித்தாலும் நம்ம மண்டையில் ஏறாது, அது வேற விஷயம். ஆனால் அந்த மாதிரி டைமில் அந்த மாதிரி புத்தகங்களை படிக்கக்கூடாது. அதே போல் ருத்ராட்சம் போட்டுக்கிட்டு அசைவம் சாப்பிட்றதை தவிர்க்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஒருவேளை பெண்கள் வந்து ருத்ராட்சம் போட்டிருந்தாலுமே சமைக்கும் நேரங்களில் தவிர்த்துட்டு பூஜை நேரங்களை மட்டுமே நம்ம பயன்படுத்திக்கலாங்க. தெரியும் பெண்கள் எந்த நேரத்தில் போட்டுக்கணும், எந்த நேரத்தில் அதை வந்து போட்டுக்க கூடாது அப்படின்றத யாரும் சொல்லி தெரிய வேண்டியது இல்லைங்க. பெண்களுக்கே எல்லாமே தெரியும். அந்த மாதிரி டைமில் போட்டுட்டு பூஜை பண்ணும்போது மட்டுமே நம்ம ருத்ராட்சம் பயன்படுத்தலாம். ஏதாவது வந்து புண்ணிய திருத்தலங்களுக்கு போகும்போது நம்ம ருத்ராட்சம் போட்டுக்கலாம். மற்றபடி சமைக்கிற நேரம், தூங்குற நேரம் இதெல்லாம் தவிர்க்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இன்றைக்கி வந்து நிறைய விஷயங்கள் உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிட்டேன். இது வந்து நான் கேட்டு தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்கள் தான்.
சில விஷயங்கள் எனக்கு என்னுடைய முன்னோர்கள் சொன்ன விஷயங்கள், என் மாமியார் சொன்ன விஷயங்கள், என் அப்பா சொன்ன விஷயங்கள், சில விஷயங்கள் வந்து புத்தகங்களில் படித்தது, அதுக்கப்புறமா வந்து ஆர்டிக்கலில் படித்த விஷயங்கள், இது எல்லாமே வந்து உண்மைத்தன்மையோடு இருக்குது அப்படின்ற பட்சத்தில் தான் இன்றைக்கி உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். இன்றைக்கி வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுடைய சப்போர்ட் எனக்கு ரொம்ப ரொம்ப முக்கியங்க. ஒருவேளை இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கலைன்னா டிஸ்லைக்கும் பண்ணுங்க. ஏன்னா டிஸ்லைக் பண்ணீங்கன்னா எதுக்காக இதை டிஸ்லைக் பண்ணுறீங்க அப்படின்றத கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க, நானும் பார்த்து தெரிஞ்சுக்கிறேங்க. ஏன்னா ஒரு வீடியோ எடுத்து அப்லோட் பண்ணுறதுன்றது ஒரு ஈஸியான விஷயம் கிடையாதுங்க. ஒரு வீடியோ நான் அப்லோட் பண்ணேன்னா எனக்கு ஒரு நாள் ஆகும். அதுக்கு வந்து 4லேருந்து 5 மணி நேரம் நான் டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். வீடியோ எடுக்கணும், எடிட் பண்ணணும், அதுக்கப்புறம் தம்ப்நெயில் செட் பண்ணணும், டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ் எழுதணும், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குங்க. எனக்கு நீங்கள் ஃபேவர் பண்ணுறதா நினச்சிங்க அப்படின்னா ஒரு லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அப்பதான் வந்து யூடியூப் வந்து நிறைய பேருக்கு இந்த வீடியோவை ரெக்கமெண்ட் பண்ணும், இல்லைனா ரெக்கமெண்ட் பண்ணாதுங்க. ஸோ அந்த வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, பிடிக்கலன்னா டிஸ்லைக் பண்ணுங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். Take care and bye.